இருக்குமோ அந்த எஃபெக்ட் வந்து இந்த மழை தண்ணியில் இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு வந்து மண் வந்து லூஸ் ஆகும் மெயினாக. ஸோ இது வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் இந்த ஆற போட்டதுக்கப்புறம் வெயில் காயும் போது கொஞ்சம் ஆற போட்டுருங்க. ஆற போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து தண்ணி விடுங்க. ஏன்னா கொஞ்சம் அப்போ தான் கிரிப் கிடைக்கும். நெற்பயிருடைய அந்த தாள்கள் வந்து திருப்பி இன்னும் பார்த்தீங்கன்னா அடுத்த எட்டாம் தேதி இன்னொரு இலங்கையில் ஒரு குறைந்த ஒரு காற்று சுழற்சி உருவாகுது. அது நம்மளுக்கு வருதா இல்லை செயலுக்குதா நமக்கு தெரியாது. அடுத்த ஒரு வாரம் போச்சுன்னா நம்ம அதை பற்றி தெரிஞ்சிக்க முடியும். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பா திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இலங்கை கிட்ட ஒரு இதே மாதிரி ஒரு காற்று சுழற்சி உருவாகுது. அது வந்து புயலாக மாறலாம், திருப்பி அது வலுவிழந்து அது அங்கேயே செயலிழந்து போகலாம். ஸோ இது ஒன்று நடக்கலாம். பட் இருந்தாலும் அது இல் டிசம்பர்ன்றதால கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம அதை வந்து நம்ம கொஞ்சம் கால்குலேட் பண்ணி அடுத்த ஒரு வாரத்துக்கு பார்த்திங்கன்னா இது கா தண்ணி இந்த இருக்கிற மழை தண்ணியை லைட்டாக அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் வடிய போகிறது நல்லது. வடிய போடாத இடங்களாக இருந்தால் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு தண்ணி வடி போட்டுருங்க. வடி போடுற இடமா இருந்தால் அதை வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை வந்து ஒரு ரெண்டு நாள் தேக்கி வச்சு அதுக்கப்புறம் வடிய போடுங்க. ஒரு நாலு நாள் நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த சைக்ளோன் ஃபார்ம் ஆகுதுன்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாக காய போட்டுருங்க. அது நம்மளுக்கு வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும். அந்த ஒரு வாரத்தில் நம்மளுக்கு வந்து அந்த ஈரம் பதம் கரெக்டாக இருக்கும். ஒரு நாலு நாளைக்கு தண்ணி இருக்கணும். ஆக்சுவலாக கதிர்கள் வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு அங்கலும் தண்ணி இருக்கணும்னு சொல்லுவோம். இருந்தாலும் அந்த புயல் வரும்போது அது வந்து அந்த பாதிப்பு ஏற்படாமல் இருக்கணும்னா ஸோ இந்த மாதிரி கா காய்ச்சலும் பாய்ச்சலும் நம்மளுக்கு இருக்கிறது நல்லது. எப்பவுமே ரொம்ப குழப்பமாக இருந்ததுன்னா அடிக்கிற காற்றுக்கு சாஞ்சிரும். ஒன்று மேலே ஒன்று சாஞ்சினே இருந்ததுன்னா திருப்பி சாய ஆரம்பிச்சிடும். அதுதான் ரீசனு. ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். பட் நம்ம என்னென்னா இந்த டைம் வந்து நம்ம எந்த தொடர்ந்து ஒரு அஞ்சு போகம் தொடர்ந்து நட்டுறோம். போன என்எல்ஆர் தூயமல்லி, திருப்பி அறுபதாங்குருவை, திருப்பி என்எல்ஆர், திருப்பியும் வந்து சிவன் சம்பா நட்டுருக்கோம். ஸோ அஞ்சு போகம் தொடர்ந்து நட்டுறதால இந்த போகத்தில் நம்மளுக்கு மண்ணில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது, இயற்கை நம்ம பண்ணுறோம், அதனுடைய எஃபர்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இது இது வந்து தொடர்ந்து இப்போ மூணு வருஷம் முடிஞ்சு இப்போ நாலாவது வருஷம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த ஃபோர்த் இயரில் சரி நம்மளுக்கு எந்த அளவுக்கு மண்ணில் எந்த அளவுக்கு எஃபர்ட் இருக்குன்றதை இந்த வாட்டி தெரிஞ்சுக்கணும் தான். அதுக்கு அடுத்த டைம் வந்து நம்ம என்னென்ன மண்ணில் சத்துக்கள் குறைபாடு இருக்குன்னு நம்ம ரெஃபர் பண்ணி அதை நம்ம சத்துக்களாக கொடுக்க போகிறோம். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எள்ளு புண்ணாக்கு நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம வந்து கரைசலில் கொடுத்துருக்கோம், அந்த கதிர் வரது மாதிரி கொடுத்துருக்கோம். பட் அது கொடுக்கவே தான் என்னவோ தெரியல, அந்த எலிகளை வந்து கதிர்களை கடிச்சு கடிச்சு விட்ருது. கீழேயே வந்து அது எட்டுற அளவுக்கு இருக்குது. அந்த இடத்துல நின்னபடியே கடிச்சு விடுது, கதிர்களை கடிச்சிடுது. அந்த ஸ்மெல்லுக்காக நான் தெரில. அந்த எள்ளு புண்ணாக்கு நம்ம வந்து க கையில் தான் தெளித்தோம். அதனால் வந்து அந்த தெளித்து அந்த தண்டில் என்ன இருக்கும் அதனுடைய ஸ்மெல்லு, அந்த ஸ்மெல்லுக்காக தான் போயிட்டு அது இந்த வேலை பண்ணுது. ஸோ எனிவே நம்ம அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். அந்த கதிர்கள் வரத்துக்கு முன்னாடி கொடுக்கக்கூடாது. அதை கொடுக்குறதா இருந்தால் கரைச்சி தெளிக்காமல் தண்ணியில் வந்து மடையில் ஒரு ஒரு பத்து நாள் வந்து ஊற வச்சு அந்த தண்ணியை நம்ம கலந்து விட்டால் அந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம இந்த டைம் பா ஃபேஸ் பண்ணுறோம். ஏன்னா நம்ம கொடுக்கல எள்ளு புண்ணாக்கு இது முன்னாடி வந்து நம்ம இதில் கொடுக்கல, தேங்காய் புண்ணாக்கு கொடுத்துருக்கோம், கடலப்பண்ணாக்கு கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து டைமிங் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். பட் கதிர் வரும்போது கொடுத்தது இந்த டைம் வந்து அது ஒரு அதுவாக அதுவாக இருக்கலாம் காரணம் அப்படின்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுறோம். ஸோ அடுத்த டைம் அதை அவாய்ட் பண்ணி பார்ப்போம். இதே மாதிரி சூழ்நிலை வரும்போது நம்ம அவாய்ட் பண்ணி பார்ப்போம்.
பிஃபோராக கொடுத்து பார்ப்போம் அது மண்ணில். ஸோ நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஏன்னா ஒன்று ஒன்று நம்ம ஒரு ஒரு டைம் வந்து ஒரு ஒரு அனுபவம். எப்படி வந்து ஒரு சைக்ளோன் ஃபார்ம் ஆகி ஒரு புயல் உருவாகி கடலில் உருவாகி நம்மளுக்கு நம்ம கரை கிடக்கும்போது எத்தனை விதமான ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறோம். அது கிடக்குதா, எங்கே கிடக்குதுன்னு தெரியாது, எப்படி செயல் இருக்குன்னு தெரியாது, எங்கே மழை வரும்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி வந்து வெதர்மேனே வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிறாங்க. அப்போ வந்து ஒரு ஒரு புயலும் ஒரு ஒரு அனுபவம். அதே மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு பருவமும் நம்ம பயிர் செய்யும் போது ஒரு ஒரு டைமும் நமக்கு ஒரு ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவம் தான் வந்து நம்மளுக்கு அடுத்த டைம் பயிர் செய்யறதுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அதை வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும். ஸோ நம்மளுக்கு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த இழப்புகள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த ஏன்னா தூயமல்லி மழை இந்த புயலில் வந்து, ஏன்னா இது திருவள்ளூர் மாவட்டத்தில் மழை பெய்யாமல் இல்லை, பாண்டிச்சேரி கரை கடந்தாலும் பிஃபோர் டே வந்து முன்னா முன்னால் வந்து நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் ரெண்டு நாள் மழை இருந்தது, காற்று இருந்தது. அந்த காற்றுக்கும் வந்து இது வந்து நெல்மணிகள் கொட்டிடுமோன்னு ஒரு கவலை இருந்தது. ஏன்னா நெல் அப்போ தான் வந்து க கதிர்கள் வர ஆரம்பிச்சது. ஸோ இப்போ கதிர்கள் வந்து இருக்குது. கதிர்கள் வந்து ஓரளவுக்கு செவன்ட்டி பர்சன்ட் ரீச் ஆகிடுச்சு. இன்னும் தொண்டையில் இருக்குது. இன்னும் ஒரு ஒரு வாரம் போச்சுன்னா முழுமையாக கதிர்கள் வந்துடும். ஆனால் அடுத்த புயல் நம்மளுக்கு வரப்போகுது. ஸோ அதையும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்போ அது நம்மளுக்கு வந்ததுன்னா ஸோ கண்டிப்பாக பாதிப்புகள் இருக்கும். ஸோ நிறைய தெற்குலாம் நிறைய இடத்துல நிறைய பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து முன்னெச்சரிக்கையாக நம்ம வெத வெதரை வந்து கொஞ்சம் கரெக்டாக கால்குலேட் பண்ணுங்கள். மழை வரத்தை பிஃபோர் புயல் வருதுன்னா அதுக்கு முன்னாடியே அந்த வேலைகளை முடிச்சிருங்க. ஏதாவது செய்கிற வேலைகள் இருந்தால் தண்ணி விடுறது, தண்ணி பாசுறது, தண்ணி க மடை எடுத்து விடுறது, எவ்வளோ தண்ணி நிற்கணும் அப்படின்றத அதெல்லாம் கால்குலேட் பண்ணி கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்கள் பிஃபோராகவே. புயல் அடுத்த வாரம் வருதுன்னா முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு தெரியும். யூடியூப்பில் எல்லோரும் போடுறாங்க, வெதர்மேன் போடுறாங்க, நியூஸ்லேயும் சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ப்ரைவேட் சேனல்ஸ் நிறைய இருக்குது. அதெல்லாம் வெதர் ஆப்பில் போய்ட்டு நீங்கள் வெதர்னு போ போட்டிங்கனாவே, வெதர் மேப்னு போட்டிங்கன்னா நிறைய வரும். அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் பத்து நாளுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்றத பத்து பத்து நாளுடைய கிராஃப் காமிக்கிறாங்க. அதை பார்த்தா நம்மளும் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதை நீங்களும் வந்து தெரிஞ்சுக்க கொஞ்சம் பாருங்கள். தெரியாதவங்க ஒருத்தர்கிட்ட சொல்லி அவங்க மூலியமாக கூட நீங்கள் தெரிஞ்சுங்க. தெரிஞ்சிங்கன்னா அது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு உங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா திடீர்னு மழை வந்து வெள்ளம் வந்து நே நேற்று மருந்து போட்டிருப்பீங்க, மறுநாள் மழை மழை வந்து வெள்ளம் போச்சுன்னா அந்த மருந்தெல்லாம் வேஸ்ட் ஆகும், அந்த பணமும் வேஸ்ட் ஆகிடும். அந்த மாதிரி விவசாயிகள் அந்த மாதிரி இழப்பை சந்திக்கக்கூடாது. அதுக்கு நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக நம்ம இந்த மாதிரிலாம் வெதர் ரிப்போர்ட்லாம் நீங்கள் பாருங்கள். எனிவே நம்மளுக்கு வந்து இன்றைக்கி வந்து டிசம்பர் செகண்டு ரெண்டாவது நாள். ஸோ இந்த நாளில் நம்மளுக்கு வந்து மழைகள் பார்த்திங்கன்னா இப்போ வந்து பெங்களூர்கிட்ட இருக்க அந்த புயல், திருவண்ணாமலை நேற்று நைட்டு அதிகமான மழை பெஞ்சிட்டு இப்போ பெங்களூர் போயிருக்கு. இருந்தாலும் அது நேராக நம்மளுக்கு பார்த்திங்கன்னா சென்னைக்கு நேராக தான் நம்ம திருவள்ளூர் மாவட்டம், இது இப்போ பூண்டிக்கு நேராக நம்ம நிற்கிறோம், பூண்டிக்கு பின்னாடி நிற்கிறோம். ஸோ இதுக்கு நேராக தான் பார்த்திங்கன்னா பெங்களூரும் இருக்கும். ஸோ அதனால் இப்போ மேகங்கள் வந்து கிழக்குலேருந்து மேற்கு நோக்கி போயின்னு இருக்குது. ஸோ தூரைகள் போட்டுனே தான் போகும். கடலில் இருக்க மொத்த மேகங்களும் பெங்களூர் நோக்கி போயின்னு இருக்குது. அப்போது இனி இந்த ஒரு நாள் வந்து ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு மழைகள் வந்து விட்டு விட்டு வந்துனே தான் இருக்கும். ஏன்னா புயலில் வந்து கரை கடந்ததுக்கப்புறம் சேலை எழுந்திருக்கு. புயலாக கரை கடந்திருந்தால் மேகம் மொத்தம் வேறு ஸ்டேஜில் இருந்திருக்கும். அது செயலை எழுந்ததால் என்ன ஆகும்னா அந்த மேகங்கள் மொத்தம் கரைஞ்சி நாலா பக்கம் பிரிஞ்சு கடலில் இருக்க மேகங்கள் எல்லாமே வந்து நிலப்பரப்பு நோக்கி வந்துன்னு இருக்கும். வடகிழக்குன்றதால வடகிழக்கு காற்றுன்றதால கடலில் அந்த காற்று வீசுறதால சென்னையிலேருந்து டோட்டலாக ஓவரால் வந்து இந்த கடல் மட்டத்துலேருந்து வரக்கூடிய காற்றுகள் இப்படி தான் தள்ளி நிற்கும். அப்போ மேகங்கள் ஒன்றோட ஒன்று ஒராசிக்கினே போகும்போது உங்களுக்கு தூரைகளும் வரதான் இருக்கும். இந்த ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் வெதர் சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பியும் ஒரு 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 பத்து நாளைக்கு கொஞ்சம் கேப் இருக்குது. அந்த பத்து நாள் எந்த அளவுக்கு நீங்கள் யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணிங்க. சிவன் சம்பாவுடைய நெற்கதிர்கள் மழையில் எப்படி இருக்குன்றதுக்கு உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக தான் வந்திருக்கேன் வீடியோ பார்க்குறதுக்கு. Okay, thank you.